ஞாயிறு ரவிவார், ரவிவார். ஞாயிறு இத்வார், இத்வார். திங்கள் சோம்வார், சோம்வார். செவ்வாய் மங்கள்வார், மங்கள்வார். புதன் புத்வார், புத்வார். வியாழன் குருவார், குருவார். வியாழன் பிரகஸ்பதிவார், பிரகஸ்பதிவார். வெள்ளி சுக்கிரவார், சுக்கிரவார். சனி சனிவார், சனிவார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தன்யவாத்.
100 பக்கத்துக்கு எளிமையான ஹிந்தி புத்தகம் ரெடி பண்ணியிருக்கேங்க. முழுக்க முழுக்க பேசிக் மட்டுமே இருக்கும். இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த புக்கு நீங்கள் வாங்கலாம். 30 ரூபாய். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே Google Drive link plus PDF send பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தன்யவாத்.